கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்க நிறைய பேரு, ஐயோ நான் நல்ல வேலையில இருக்கேன், ஆனா ஏற்ற ஊதியம் வர மாட்டுக்கு, எனக்கு படிப்பு வர மாட்டுக்கு, நான் என்ன தொழில் செஞ்சாலும் மேல வர மாட்டேன், ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நினைக்கேன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கீங்களா? கலங்காதீங்க. ஏசப்பா உங்களுக்காக 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஏசப்பா கிட்ட நம்ம என்ன கேட்கணும்? ஏசப்பா எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்மாலதான் ஏசப்பா ஆகும், அதனால என்ன உயர்த்துங்க ஏசப்பா. யாரெல்லாம் யார் முன்னாடியும் நீங்க தாழ்ந்திருக்கீங்களா, ஏசப்பா உங்களை அவங்க எல்லார் முன்னாடியும் மேன்மையாக வைப்பார். ஏன்னா ஏசப்பாவில மட்டும்தான் உங்களை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் முடியும். இந்த வசனத்தை நம்ம விசுவாசிச்சு கண்டிப்பா இந்த வசனத்தை சொல்லி சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுவோமானால் ஏசப்பா நம்மளை நிச்சயமாகவே.